ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆசிரியர் பணி அறப்பணி. அந்த எண்ணத்தோடு தன் பணியை அர்ப்பணிப்போடு செய்கின்ற ஆசிரியர் பெருமக்களை வணங்கி வாழ்த்து தெரிவிக்கின்றேன். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரும் இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவரும் சிறந்த தத்துவ ஞானியுமான டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்தியாவில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று செப்டம்பர் அஞ்சு. ஆசிரியர் பணி அறப்பணி என்று முன்பு குறிப்பிட்டது போல் தன் அர்ப்பணிப்போடு செய்து வருகின்ற ஆசிரியர் பெருமக்களை வணங்கி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோ என் கவிதை. தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஆசிரியர்கள் இரண்டாம் பெற்றோர் என்று குறிப்பிடுவார்கள். இரண்டாம் பெற்றோர் ஆசிரியர் இதற்கு இணையாய் இருப்பவராம். வறண்ட நிலத்திலும் வாகாய் வளர்ச்சிக்கான வைப்பவராம். திரண்ட கருத்தை திறம்படவே தெளிவாய் மனதில் பதிப்பவராம். அரவணைத்தே அனைவரையும் அன்பால் நிறைந்து நிறைபவராம். ஏனி தோணி போன்றேதான் என்றும் தானே அவர் பாணி. ஏனி தோணி போன்றேதான் என்றும் தானே அவர் பாணி. வாணி அருளால் என்றென்றும் வளமை மேன்மை செய்பவராம். உரைக்கும் வார்த்தை உரமாகும், உள்ளம் பற்றிட பலமாகும். உரைக்கும் வார்த்தை உரமாகும், உள்ளம் பற்றிட பலமாகும். நிறைவாய் ஆசிரியர்தாம் நெஞ்சில் துதித்து வணங்கிடுவோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக ஆசிரியர் பணி குறித்து அருமையான ஒரு கவிதையை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ஆசிரியர் தினம் குறித்து உரையாற்ற வருகின்றார் உத்தரமேரூரிலிருந்து செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.